சிந்தலவாடி நாச்சிமாரம்மன் பெரியகாண்டியம்மன் கோயில் தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டம் சிந்தலவாடி என்னும் ஊரில் அமைந்துள்ள அம்மன் கோயிலாகும். மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக நரசிம்மர் அவதாரம் திகழ்கிறது. முனிவர்களுக்கு பெருமாள் தன்னுடைய நரசிம்ம அவதாரத்தை காட்டியருளினார். அப்படி அவர் காட்சி தந்த 8 தலங்கள் தமிழகத்தில் உள்ளன. அவை அஷ்ட நரசிம்மர் தலங்கள் என்று போற்றப்படுகின்றன. மகாவிஷ்ணுவின் நான்காவது அவதாரமாக நரசிம்மர் அவதாரம் திகழ்கிறது. முனிவர்களுக்கு பெருமாள் தன்னுடைய நரசிம்ம அவதாரத்தை காட்டியருளினார். அப்படி அவர் காட்சி தந்த 8 தலங்கள் தமிழகத்தில் உள்ளன. அவை அஷ்ட நரசிம்மர் தலங்கள் என்று போற்றப்படுகின்றன.